ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு kulam kakkum theivam Angalamman சேனல்லேருந்து பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல் வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? நான் வந்துட்டு எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் வீட்டு வேலைலாம் முடிஞ்சிச்சு. இன்னும் என்ன வேலை இருக்குன்னா, நம்ம பெட்ஷீட்டு துவைக்கணும். மெயினாக தலைகாணி பெட்ஷீட்டு வேறு அதெல்லாம் துவைக்கணும். அது சரி நாளைக்கு பார்த்துட்டு தான் துவைக்கணும். அப்புறம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? மழை வேறு இங்கே பேஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை பெய்யுறதுனால ஒன்றுமே ஒரு வேலையும் செய்ய தோணலை. ஆனால் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நான் வீட்டில் அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கழுவி நான் எடுத்து வச்சிட்டேன். இன்னும் துணி துவைக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. மற்ற வேலையெல்லாம் ஃபினிஷிங் ஆகிடுச்சு. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? நான் செய்கிற இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் நான் செய்கிற வேலை. பசங்க ஸ்கூலுக்கு போனால் அவங்க அனுப்பிச்சிட்டு நான் டெய்லியும் செய்கிற வேலை என்னென்னா இந்த வேலை தான். நம்ம வீட்டில் இந்த ஜாமானை பார்த்தா எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும். அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னடா இவ்வளோ ஜாமான் சேர்ந்துக்கிட்டே இருக்கே, பணம் சேருதோ இல்லையோ ஜாமானா சேருதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவேன் இந்த ஜாமானை கழுவுறதுக்கு. அப்புறம் ஒரு வழியாக கழுவி தானே ஆகணும், என்ன பண்ணுறது, நம்ம யூஸ் பண்ணுற பொருளை நம்ம கழுவி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டு அப்புறம் வீடு தொடச்சிட்டு இந்த பிள்ளையார்கிட்ட தொடச்சிட்டு, இந்த பிள்ளையார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளையார். இவர் வந்து நம்ம என்ன கேட்டாலும் தருவார். ஆனால் இவர் தர்றப்ப நம்ம இவர் எப்படி நான் வேண்டிப்பேன்னா, நீ எனக்கு கொடுத்துட்டுனா நான் உடனே உனக்கு கோழிக்கட்டை செஞ்சு தரேன் அப்படின்னு வேண்டிட்டுனா உடனே அந்த கோழிக்கட்டைக்காகவே அவர் உடனே அது எனக்கு நடத்தி தருவார். எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னா அனுபவம் இருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். அப்புறம் கோலம்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு சரி யோசிச்சிட்டே இருந்தேன். இந்த மீஷோவில் வந்துட்டு நான் ஒரு ஸ்டிக்கர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்னென்னா கொஞ்சம் மேலேனா அது வெளியில் போகிறவங்க ரோட்டில் போகிறவங்க பார்த்தா தெரியும். நம்ம வீட்டிலேருந்து இப்படி கழுத்து தூக்கி பார்த்தா கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அது மேலே இருந்துச்சு. சரி என்ன பண்ணலாம் சரின்ட்டு எடுத்து இன்றைக்கி நான் பிள்ளையார்கிட்ட வச்சிட்டேன். அது நீங்கள் லாஸ்ட்டில் பாருங்கள். எனக்கு அது வச்ச உடனே எனக்கு அந்த பிள்ளையாரப்பா அது அவர் மேலே நான் வச்ச பூ கீழே விழுந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னடா இவ்வளோ நாள் இந்த இது நம்ம ஸ்டிக்கரை மேலே ஒட்டனால என்னன்னு தெரியலையே, இப்போ கீழே வந்ததுனால அவ்வளோ ஒரு எனக்கே மைண்டு ரிலாக்ஸும் ஆயிடுச்சு. அதை வச்சுட்டு நான் அங்கே ரொம்ப நேரம் உட்காந்து பிள்ளையாரையே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் டீ குடிச்ச மழை பெய்யுதா மழை பெய்யுறத ரசிச்சுட்டே இருந்தோம். பார்த்தா அந்த குரங்கு, எங்கள் ஏரியாவில் குரங்கு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கேட்டு திறந்து வச்சிங்கன்னா அந்த குரங்கு வீட்டுக்குள்ளேயே வந்துடும். அதை பார்த்துக்கிட்டே மாடி தாவி தாவி போச்சு. அதை பார்த்துக்கிட்டே டீ குடிச்சிட்டு இருந்தால் மழை பெஞ்சாவே நம்மளுக்கு சூடாக ஏதாவது உள்ளே போயிடணும், இல்லைன்னா தூக்கமே வராது. அப்புறம் டீ குடிச்சிட்டு அப்புறம் விளக்கெலாம் ஏற்றிட்டு இருந்தேன். விளக்கேற்றுறப்ப என்னன்னா அக்கம் பக்கத்துலலாம் ஏன் அப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். சரி நம்மளால் முடிஞ்சவங்க பார்க்குறாங்க, பிடிக்கலையா தள்ளி விட்டுட்டு போகிறாங்க. நம்மளுக்கு இப்போ தான் நான் வந்துட்டு புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
நம்ம வீடியோ எடுக்கிறப்ப என்னென்னா அப்படியே ஒரு மாதிரியே பார்க்குறாங்க. அது ஏன் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, நல்லதுக்கே நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா ரொம்ப லைக் பண்ணுங்கள். Thank you friends.